This video sponsor by buymote. இந்த ஆப் உங்களுக்கு ஆன்லைனில் ப்ராடக்ட் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ண ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நிறைய ஆஃபர்ஸ் அண்ட் கூப்பன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதற்கான லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். தோண்ட தோண்ட வெளிவரும் வரலாறு. விருதுநகர் மண்ணில் கிடைத்த பொக்கிஷம். தமிழர்கள் அப்பவே அப்படி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை விஜய கரிசல் குளத்தில் மூணாம் கட்ட அகழ்வாய்வில் சுடுமண்ணில் ஆன அலங்கரிக்கப்பட்ட மணிகள், சங்கு வளையல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இதுவரை இரண்டாயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட பழங்கால பொருட்கள் கண்டெ கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக அகழாய்வு இயக்குனர் தகவல் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசின் தொல்லியல் துறை சார்பில் விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டையில் அகழாய்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எனவே கீழடியில் தொல்பொருள் ஆய்வு நடத்தப்பட்டு தற்போது அங்கு கண்காட்சி அமைக்கப்பட்டு இருக்கிறது. இந்த நிலையில் விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை விஜய கரிசல் குளத்தில் மூன்றாம் கட்ட அகழாய்வு பணிகள் நடைபெற்று வருகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன் மூன்றாம் கட்ட அகழாய்வில் பழமையான அணிகலன் தயாரிப்பு மற்றும் விலங்குகளை வேட்டையாட பயன்படும் கருவிகள் தயாரிப்பின் மூலப்பொருட்களான ஜாஸ்பர் சாட்கற்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இத்தகு சான்றுகள் அக்காலத்தில் வாழ்ந்த மக்கள் தமிழ் பெருங்குடி மக்களின் வடிவமைப்பு கலையை மெய்ப்பிக்கும் விதமாக அமைந்துள்ளதாக கூறப்படுகிறது. அதேபோல் பொன் வளையல்கள் தழும்பு உண்டாக்கி முன்கைகளால் வலம்புரி சங்குகளால் செய்த வளையல்களுடன் காப்பு நூலை கட்டியிருந்ததால் பொன்னுருத்தி என்று நெடுநால்வடை நூல் கூறுவதை மெய்ப்பிக்கும் வகையில் பல ஆயிரம் ஆண்டுகளாகவே தமிழர் நாகரிகம் பொன்னும் பொருளும் அறிவும் நிறைந்த செழிப்பான மூத்த நாகரிகமாக இருந்தது என்பதற்கு மேலும் ஒரு சான்றாக விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை அகழாய்வில் இன்று ஒன்று புள்ளி இருபத்தெட்டு மீட்டர் ஆழத்தில் பூஜ்ஜியம் புள்ளி பதினைந்து கிராம் எடையுள்ள தங்கத்தினால் ஆன மணி ஒன்று கண்டெடுக்கப்பட்டது. இந்நிலையில் விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை அருகே உள்ள விஜய கரிசல் குளத்தில் மூன்றாம் கட்ட அகழாய்வில் பதினாறு குழிகள் தோண்டப்பட்டு உடைந்த நிலையில் ஆன சுடுமண் உருவ பொம்மை, கண்ணாடி மணிகள், சங்கு வளையல்கள், வட்டச்சில்லு தங்க மணிகள் என இதுவரைக்கும் இரண்டாயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் புதிதாக தோண்டப்பட்ட குழியில் சுடுமண்ணால் ஆன அலங்கரிக்கப்பட்ட மணிகள், சங்கு வளையல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்து அகழாய்வு இயக்குனர் பாஸ்கர், மூன்றாம் கட்ட அகழாய்வில் சுடுமண்ணால் ஆன அலங்கரிக்கப்பட்ட மணிகள், சங்கு வளையல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. மூலமாக முன்னோர்களின் அணிகலன்களுக்கும் அழகிற்கும் முக்கியத்துவம் கொடுத்துள்ளனர். தொழில்கள் நடத்துவதற்கு சான்றாக பல்வேறு அலங்கரிக்கப்பட்ட சங்கு வளையல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.